வணக்கம். வாசி யோகத்தை பற்றி சொல்லப் போகின்றேன், கேளுங்கள். உயிர் சக்தியாகிய விந்துவையும் நாதத்தையும் கெட்டிப்படுத்துதல் மற்றும் திரும்ப சுழற்சி செய்தல் எப்படி என்றால், விந்து நாதத்தின் தன்மை நீர்த்திருக்கும் போது காம சம்பந்தப்பட்ட கீழான எண்ணங்களும், விந்து நாத உயிர் திரவியங்கள் கெட்டிப்பட்டு இருக்கும்போது ஆன்மீக உயர் எண்ணங்களும் தோன்றும். சமுதாயத்தில் மலிந்து கிடக்கும் அனைத்து கலாச்சார சீரழிவுகளும் மூவேர் காம சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. எனவே உயர்வான எண்ணங்களும் சாதனை படைக்கும் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களும் வேண்டுமானால் கீழான காம இச்சைகளில் இருந்து விடுபட வேண்டும். பிராணயாமம் விந்துவையும் நாதத்தையும் கெட்டிப்படுத்தி மேலான எண்ணங்களை கொடுக்கும். பிராணயாமத்தால் மனதின் துர்வாசனைகள் நீங்கும். உன்னியே மேலெழுந்து 12 அங்குலம்தான் உயர்ந்த 8 அங்குலம்தான் மீள வாங்கி நன்னியே நலங்குளத்தான் பாலில் பாயும் நலமான குணமெல்லாம் பிராணவாயு பண்ணவே நீலவண்ண தேவதை நான் சந்திரன் பல பலவாம் பொசிப்பதெல்லாம் ஜீரணமதாகும். ஈராறு கால் கொண்ட எழுந்த புரவி பேராமல் கட்டி பெரிதுண்ண வல்லீரே நீராயிரம் நீளமாயிரத் தாண்டும் பேராது காயம் பிராணந்தி ஆணையே. இது பிராணயாமத்தை பற்றி சித்தர் குறிப்புகள் சித்தர் பாடல்களில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். இப்பாடல்களின் கருத்தாவது, மூச்சை இழுப்பது 16 மாத்திரை, உள்ளிழுத்த காற்றை 64 மாத்திரை நேரம் உள்ளடக்க வேண்டும். இயல்பாக காற்று 8 அங்குலம் உள் சென்று 12 அங்குலம் வெளியாகிறது. இந்த சுவாச ஓட்டத்தை யோகிகள் குதிரைக்கு ஒப்பிடுவதற்கு காரணம், ஓட்டத் துடிப்பு, அடங்காத்தன்மை இவை எல்லாவற்றிற்கும் சுவாசம் குதிரையை ஒத்திருப்பது தான். சாதாரண குதிரைகளுக்கு 4 கால்கள் தான். ஆனால் சுவாசமான குதிரைக்கு 12 கால்கள் என்கின்றார் சித்தர் திருமூலர். மூச்சானது சாதாரணமாக வலது இடது நாசிகளில் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கும். தாயாருடைய நாடி இடது நாசி, தந்தையுடைய நாடி வலது நாசி, குருவின் நாடி சுழிமுனை என்ற பிரம்ம நாடி என்ற நடு நாடி ஆகும். ஒவ்வொரு ஒரு மணி 20 நிமிஷங்களுக்கு ஒரு முறை இச்சுவாசம் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும். யோகிகள் திரித்திண்டம் வைத்து இருப்பதன் ரகசியம் மூச்சை மாற்றுவதற்காகத்தான். ஆணும் பெண்ணும் பாலுறவின் போது மூச்சை மாற்றி வைத்துக் கொள்வதன் மூலம் நினைத்த குழந்தைகள், அதாவது ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ பெற்றுக்கொள்ள முடியும். நாசிகளின் மூச்சை வைத்து ஜோதிடம் சொல்லும் மூச்சு ஜோசியர்களும் உண்டு. காரிய தடைகளையும் மூச்சை மாற்றி இயக்குவதன் மூலம் சரி செய்து கொள்ளலாம். இப்படி பிராணயாமத்தின் நன்மைகளை எழுத்து வடிவில் சொல்லிக்கொண்டே போனால் இப்பயிற்சிகளினால் கிடைக்கும் நன்மைகளை தனி மனிதன் உணர்ந்தால்தான் நல்லது.
காற்றே கடவுள் என்று சொல்லப்படுகிறது. பிராணயாமம் என்ற வாசி ஆரம்பிக்கும் முன் கவனிக்க வேண்டியவை: உள்மூச்சு பூரகம் மூலாதாரத்தில் மனம் வைத்து வங் என்று உச்சரித்து கொண்டே பூரிக்க வேண்டும். வெளிமூச்சு ரேசகம் சுழிமுனையில் மனம் வைத்து சிங் என்று உச்சரிக்க வேண்டும். மேலும் சுழிமுனையில் விண் என்று ஊன்றி நிற்க வேண்டும். அ உம் ரிங் அங் உங் என்று 16 முறை உச்சரிக்க வேண்டும். அதன் பின் புருவ மத்திய திருஷ்டியுடன் அ ஓம் நமச்சிவாயா என்று உச்சரிக்க வேண்டும். நமசிவாய நம வய நமசிவய நமசிவய சிவய நம சிவய நம சிவய நம. அ ஓம் நமசிவாய. தலைக்கால் கால் தலையாக மந்திர உச்சாடனம் செய்யணும். அ உம் கிளி அங் அங் கிளி நங் வங் கிளி சிங் சிங் கிளி வங் வங் கிளி யங் அங் கிளி மங் வங் கிளி சிங் அங் கிளி சிங் அங் கிளி மங் மங் கிளி ரிங் ரிங் கிளி அ உம். இந்த மந்திரங்களை 21 முறை உச்சாடனம் செய்து சுழிமுனையில் மனம் சாத்தி விபூதி தரிக்கவும். அ உம் கிளி ரிங் ரிங் கிளி மங் மங் கிளி சிங் மங் கிளி ரிங் வங் கிளி சிங் சிங் கிளி மங் மங் கிளி நங் நங் கிளி யங் மங் கிளி அ உம். இதுபோல 12 முறைகள் இப்படி உச்சாடனம் செய்ய கண்ணடங்கி விண்ணும் அடங்கி பிறகு பிராணாயாமம் செய்தால் தேகம் கல்லாகிவிடும். பிறகு காலன் ஏது காலன் என்னும் யமன் காணத் தொடுவான். சுழிமுனையில் மனம் ஊன்றி பூரகம் வங் ரேசகம் சிங் அங் என்று கும்பிக்க வேண்டும். ஆத்ம வித்தை என்பது பிரம்மவாசி சுத்திரம். பிரபஞ்சம் என்னும் அதற்குள் தோன்றி மறையக்கூடிய வஸ்துக்கள், அதற்குள் தனி என்னும் மனிதனுக்குள் அழியாத ஆத்மா என்னும் ஆத்மாவை மறைத்திருக்கும் மாயா சக்தி என்னும் மாயையை களைந்தால் ஆத்மா என்னும் ஆத்மாவை அறிந்தால் உலகியல் வாழ்க்கை பயணம் முடிவடைகிறது. மரத்தால் செய்த யானையை பார்க்கும்போது வேறு யானையாகவே பார்க்கின்றவன் மூடன் என்று, அதன் மூலத்தை பார்த்து மரம் என்று பார்ப்பவன் அறிஞன் என்றும் திருமூலர் மந்திரத்தை மறைத்து மத யானை என்று, அதாவது மரத்தில் மறைந்தது மத யானை என்று கூறுகிறார். உலகத்தில் மனிதர்கள் பகுத்தறிவை பயன்படுத்தி எவ்வளவு தான் கற்றாலும் தன்னை அறியாததால் 95% பேர்கள் இறைவனை தன்னிலிருந்து வேறாக பிரித்துத்தான் பார்க்கின்றார்கள். அனுபூதி பெற்றவர்களுடைய நிலைகளை ஆராய்ந்து பார்ப்பதற்கு அறிவுத்திறன் விரிவடையாததால் இப்படிப்பட்ட மனிதர்களை நடமாடும் பிணங்கள் என்கின்றார் ரமணர். அனுபூதி பெற்றவர்கள் என்று சொல்கின்றார் ரமணர். இதை பற்றி சற்று சிந்திப்போம்.
மனிதனுக்குள் இருக்கும் ஆத்மாவை உணர்வதற்கு குண்டலினி யோகம், ஆத்ம வித்தை என்று இரண்டு முக்கிய வழிகள் பல நூல்களில் குறிப்பிட்டுள்ளன. இதில் குண்டலினி யோகம் என்னும் நாடிகளை சுத்தம் செய்வதற்காக அடயோகம் செய்து மூலாதாரத்தில் தூங்கி கிடக்கும் குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி பிராரத்த கர்மம் என்னும் சொல்லக்கூடிய கர்ம வினை முழுவதையும் ஒழித்து அதன் பின்பு சஞ்சீத கர்மம் இருக்கக்கூடிய சித்தத்தை நாசம் செய்து அதன் பின்பு ஆத்ம தரிசனம் பெற வேண்டும். இந்த குண்டலினி யோக முறையை சரியாக கடைபிடிக்க வேண்டுமானால் முழுமையாக உலகியல் வாழ்வில் இருந்து விலகி தனிமையான சூழ்நிலையில் தாவர உணவுகள் மட்டும் பயன்படுத்தி அனுஷ்டானங்களை கடைபிடித்து கடுமையான யோக பயிற்சிகளை அனுதினமும் கடைபிடித்தால் ஆத்ம நிலையை அடைய குறைந்தது 12 வருஷங்கள் ஆகும். இந்த நிலையைத்தான் சித்தர்கள் கடைபிடித்தார்கள். நாம் வாழுகின்ற கலியுக காலத்தில் குண்டலினி யோகத்தை கற்றுக்கொள்வதற்காக சூழல்களோ அதற்கான மனநிலைகளோ கற்றுக் கொடுப்பதற்கான முழுமை பெற்ற குண்டலினி யோகியோ நம்மோடு இல்லை. குண்டலினி எழும்ப பெற்றவர்கள் ஒளி தேகத்தை அடைந்தவர்களாவார். எந்த நோயும் அவரை அணுகாது, வினைகளும் கட்டுப்படுத்தாது. அஷ்டமா சித்திகளை கைவரப் பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வார். அவரே ஜீவ சமாதிக்கு தகுதியானவர். பல தகுதிகளில் இவையே சில அடையாளங்களாகும். நாட்டில் பலர் குண்டலினி யோகம் செய்வதாகவும் பல மணி நேரம் தியானம் செய்வதாகவும் சொல்லுகிறார்கள். இந்த செயல் அனைத்தும் பாவனையால் செய்யப்படும் செயல்களே ஆகும். பாவனை என்பது உண்மை அல்ல. உடலுக்கு ஆரோக்கியமும் மனதிற்கு அமைதியும் வேண்டுமானால் இதன் மூலம் கிடைக்கலாம். 1000 ஆண்டுகள் இந்நிலை நீடித்தாலும் ஆத்மாவை உணர முடியாது. மேலும் குண்டலினி யோகத்தை ஆர்வத்தின் காரணமாக முறையற்று முரட்டுத்தனமாக செய்தால் புத்தியை மாற்றி கீழ்நிலைக்கு தள்ளிவிடும் என்பதையும் நாம் உணர வேண்டும். ஏற்கனவே எண்ணப்பதிவுகள் நம்மிடம் அதிகமாக உள்ளன. எண்ணத்தை ஆராய்ந்து மனதை வளப்படுத்தினால் நமக்கு கிடைப்பது நான் என்ற ஆணவமே. இந்த நான் என்ற ஆணவமே ஆத்மாவின் முழு எதிரியாக உள்ளது. எனவே மனதை வளம் பெற செய்வது என்பது உலகியல் வாழ்க்கையின் ஒரு பகுதியே தவிர வேறொன்றும் இல்லை. மனம் நாசமானால் மட்டுமே ஆத்ம உணர்வு வெளிப்படும். ஆத்மாவை உணர நாம் வாழும் காலத்திற்கு ஏற்ற எளிமையான வழி என்று சொன்னால் ஆத்ம வித்தை ஆகும். இவற்றிற்கு சன்மார்க்கம் என்று சொல்லலாம். இதை மாணிக்க வாசகர், பட்டினத்தார், வள்ளலார் போன்றவர்கள் கடைபிடித்த மார்க்கமாகும். 96 தத்துவங்களை உள்ளடக்கியவன்தான் மனிதன். 96 தத்துவங்களில் 59 தத்துவங்கள் ஸ்தூல தத்துவமாகும். 36 சூக்கும தத்துவங்கள் ஆகவும் ஒரு தத்துவம் அதிசூக்கும தத்துவமாகவும் கூறப்படுகிறது.
சூக்கும தத்துவங்களில் 4 தத்துவங்கள் மிக முக்கியமான தத்துவங்களாக அந்த கரணம் என்று கூறப்படுகிறது. இந்த தத்துவமே மனிதன் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கும் இறப்பதற்கும் காரணமாக இருக்கின்றது. இதில் ஒன்றாவது சித்தம், இரண்டாவது புத்தி, மூன்றாவது மனம், நான்காவது அகங்காரம் ஆகும். இதில் சித்தம்தான் எண்ணங்களின் பாசறை என்னும் கர்மாவின் மூலஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சித்தம் அழிந்தால்தான் நெஞ்சின் பொருளை காண முடியும். சித்தத்தை நாசம் செய்தால்தான் மனம், புத்தி, அகங்காரம் அனைத்தும் அழிந்து போகும். சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி என்றார்கள். பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சித்த விருத்தி நிரோதனா என்று கூறப்படுவது இதுவே. நம் காலத்தில் வாழ்ந்து ஒளிதேகம் அடைந்து அனுபூதி பெற்ற வள்ளலார் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். வள்ளலார் கடைசியாக சொன்ன வார்த்தை கடைவிரித்தேன் கண்டு கொள்வாரில்லை. எதை கடைவிரித்தார் என்று இன்று வரை வந்த ஆன்மீகவாதிகள் விளக்கமாக எடுத்து சொல்லவில்லை என்ற காரணத்தால் தான் வள்ளலாருக்கு பின் அனுபூதி பெற்ற ஒருவரும் உண்மையை சொல்ல வரவில்லை. இப்பொழுது வள்ளலார் எதை கடைவிரித்தார் என்று ஆராய்வோம். கையறவு இல்லாத நடுக்கண் புருவப்பூட்டு கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு கதவை திறவாயோ மரப்பையெல்லாம் நீக்கி என்றார் வள்ளலார். இந்த இரண்டு பாடல்களில் உள்ள ரகசியம் நமக்குள் இருக்கும் ஜோதி நிலையை பார்ப்பதற்கு உடலின் சிரசு பகுதியில் வாசல் ஒன்று உள்ளது என்றும் அவை மிக மிக நுண்ணிய ஜவ்வினால் மூடப்பட்டுள்ளது என்று மாயா சக்தி என்ற 6 திரைகள் என்ற மறைப்பையெல்லாம் நீக்கி பூட்டை திறந்தால் மணிக்கதவு திறந்து ஜோதி தரிசனம், அதாவது ஆத்ம தரிசனம் கிடைக்கும் என்று பரிபாசையில் பாடல்களில் எழுதி வைத்துள்ளார். வள்ளலார் அருளிய வார்த்தைகளின் ஜாலம் புரியாமல் வந்தோர்கள் அனைவரும் அவரவர் அறிவாட்சிக்கு தகுந்தாற்போல் பேசி எழுதி வள்ளலாரை கற்சிலையாக்கி கற்பூரம் ஏற்றி வெளியே ஜோதி தரிசனம் காட்டி உள் ஒளி ஜோதி தரிசனம் பெறவிடாமல் தடுத்துவிட்டார்கள். வள்ளலார் பாடிய பாடல்களை ஒட்டியே சித்தர் ஒருவர் சின்னஞ்சிறு வாசல் கடந்தற்பாற் சென்றால் சிதம்பரமும் காண முக்தி சித்தியாமே என்றும், வாசலீரைந்து மயங்கிய வாயுவை ஈசனென்ற வாசலில் ஏற்று அடைத்திட்ட வாசலின் மேல் மனம் வைத்து படைத்தவன் தன்னையோ பார் என்று ஔவையாரும், நாலாறு வாசலை கடக்க 4 + 6 அதாவது 10வது வாசல் பூட்டை திற என்று கொங்கண நாயனாரும், இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரியும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாக பிரவேசிக்கின்றவர்கள் அநேகர் என்பதோடு அடுத்த புதிய ஏற்பாடு அதிகாரம் 7:14 ஜீவன்களுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாயிருக்கிறது என்று இயேசுவும் கூறுகிறார். அல்லல் படுமோர் 9 வாசல் பெருவாசல் யாருமறிவார் அறியார்களொரு வாசல் அதுவே மணிவாசல். 10வது வாசல் என்று ஞானத்தாளிசை மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார்.
சித்தர்கள் முதல் இன்றுள்ள ஞானிகள் வரை ஆத்ம நிலையை அடைய நமது உடலில் உள்ள வாசலை குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். உடலில் 10வது வாசல் எங்கே உள்ளது, எப்படி திறப்பது, உள் ஒளி ஜோதி தரிசனம் எப்படி காண்பது என்பதை பற்றி ஆராய்வோம். நமது உடலில் 9 வாசல்கள் உள்ளன. அதன் வழியாக சுவாசம் சென்று சுவாச கணக்கு தீர்ந்தவுடன் மரணம் ஏற்படுகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அடுத்து 10வது வாசல் ஒன்று உண்டு. அந்த வாசலை யாரும் அறியவில்லை. அதை அறிந்து திறந்தவர்களே ஆத்ம அனுபூதி பெற்றவர்கள் என்று மாணிக்க வாசகர் கூறியிருக்கின்றார். இந்த 10வது வாசல் நமது உடம்பின் சிரசு பகுதியில் புருவ மத்திக்கு உள்ளே உள்ளது. அதை திறப்பதற்கு உண்டான சாவி வாசி என்றும் கூறுகின்றார்கள். வாசிதனை பார்த்து மகிழ்ந்து உன்னை போற்றாமல் காசிவரை போய் திரிந்து கால் அழுத்தேனே பூரணமே. ஈராறு தன் கரைக்குள் இருந்து கூத்தாடினதை காணாமல் அறிவழிந்தேன் பூரணமே. மயிர்கால் வழியெல்லாம் மாய்க்கின்ற வாயு உயிர்ப்பின்றி உள்ளே பதி. நடக்கினும் வாசிப்பாரு நாட்டமும் வாசிப்பாரு முடக்கிலும் வாசிப்பாரு முனிசுழி வாசிப்பாரு. பாயும் ஈராறு கலையானது பக்குவம் பண்ணுவது சமாதி. ஓயாத இஸ்லாம் வாசி உயர்மதி தனக்குள் நின்று தேயாது ஈமான் கொண்டு சிந்தையில் கலக்கமற்று பாயாத கொம்பிரண்டும் பரிவுடன் இணக்கமானால் ஆசானும் அவனேயாகும் அல்லாவும் அவனேயாகும். பத்தோடு கலையாகிய பனிரெண்டினில் நாளும் பால் போகிட மீண்டே வரும் பதியின் கரை நாளும். இப்படி மாணிக்க வாசகரும் 10வது வாசல் பூட்டை திறப்பதற்கு வாசிதான் சாவி என்று கூறுகின்றார். சுவாச காற்றை எப்படி பயன்படுத்தி வாசலை திறந்து ஜோதி தரிசனம் காண்பது? நமது சுவாசத்தின் அளவு 12 அங்குலம். இதில் 12 அங்குலம் வெளியே சென்று 8 அங்குலம் மட்டும் உள்ளே வருகிறது. 4 அங்குல சுவாசம் ஒவ்வொரு முறையிலும் நஷ்டமடைந்து இறுதியில் மரணம் வருகிறது. நஷ்டமடையக்கூடிய 4 அங்குல சுவாசத்தையும் உள்ளே செலுத்தி 12 அங்குல சுவாச கதியையும் உள்ளே ஓடச் செய்தால்தான் வாசலை திறப்பதற்கான சக்திகள் கிடைக்கும். இதைதான் திருமூலர் கூறியுள்ளார். ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டு ஏறும் குதிரை மற்றும் உண்டுண்டு. மெய்யருக்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி வீழ்த்திடும் தானே. ஐவர் என்பது 5 வாயுக்கள்: பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன். மற்றொரு குதிரை என்பது வாசியாகும். இதற்கு பெயர் நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவன் ஆத்மாவில் இணைக்கும் வேலையை செய்யக்கூடியது. ஊமை எழுத்தை அறிய 8ஓடு 2 சேர்த்து எண்ணுவீர். ஊமை எழுத்து என்பது என்ன? 8 என்பது எதை குறிக்கிறது? 2 என்பது எதை குறிக்கிறது? 8ஐயும் 2ஐயும் எதிலே எப்படி சேர்க்க வேண்டும்? நமது உடம்பில் சித்தம் இருக்கும் இடம் எது? 12 அங்குல சுவாசத்தை எப்படி ஒடுக்குவது? சித்தத்தை அழித்தவனே சித்தன் என்று கூறுவர். எனவே சித்தத்தில் பதிவாகி உள்ள சஞ்சீத கர்மாவை எப்படி அழிப்பது?
தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்பது பழமொழி. நம்மிடமுள்ள ஆத்மாவை அறிய குருவின் வழிகாட்டுதல் மிகவும் அவசியம். குரு என்பவர் எப்பொழுது எப்படி அமைவார்? தாரமும் குருவும் அவரவர் தலைவிதிப்படியே என்பது சான்றோர் வாக்கு. அன்பின் வழிச்சென்று அருள் என்னும் பூட்டை திறப்பதற்கு ஜீவகாருண்யம் என்ற திறவுகோல் அவசியம் வேண்டும். ஜீவதயவுடன் இரக்கம் காட்டுதல், பசி நோய் தவிர்த்தல், புலால் தவிர்ப்பது ஜீவகாருண்யம் ஆகும். பிணங்களை சாப்பிடுவது விஷத்தை சாப்பிடுவதற்கு ஒப்பாகும். ஏனென்றால் ஜீவன் இல்லாத போது பிணம் விஷமாகிறது. இந்த பிணம் நேரம் ஆக ஆக நீல நிறம் கலந்தது போல் மாறுகிறது. காரணம், ஜீவசக்தியாகிய உயிர் இல்லாமல் போவதால் பிணத்தை சாப்பிட்டு கொண்டு அருளை தேடினால் அருள் அணு அளவுக்கு கூட சேராது என்பதை உணர்ந்து புற ஒழுக்கமாகிய புலால் உண்ணுதலை தவிர்த்தால்தான் அக ஒழுக்கமாகிய ஜீவ காருண்யத்தை கடைபிடிக்க முடியும். கொலை செய்யாதீர்கள், மாமிசத்தை புசிக்காதீர்கள். நீ பலி கொடுக்கும் தசையையும் இரத்தத்தையும் இறைவன் விரும்பவில்லை. கடவுள் உன்னிடத்தில் கருணை செலுத்துவதைப் போல் நீ எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டு. இன்று அனைவராலும் பேசப்படுகின்ற செய்யப்படுகின்ற ஒன்று மூச்சு பயிற்சிதான். குறிப்பிட்ட நேரம் வரை தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்து முடிந்தவுடன் உடலில் உள்ள செல்களில் அதிர்வலைகள் ஏற்படுவதோடு செல்களில் பதிந்துள்ள நச்சுத்தன்மைகள், மன அழுத்தங்கள் வெளியேற்றப்படுகின்றன. இதனால் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கிடைப்பதோடு தீராத பல நோய்களும் குறுகிய காலத்தில் தீருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மூச்சு பயிற்சிக்கு ஏன் ஓமம் என்கின்ற இரண்டு மந்திரங்கள் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது என்று சற்று ஆராய்வோம். சோகம் என்கின்ற மந்திர சிறப்பு, அவற்றை பயன்படுத்தும் முறைகள் பற்றி பல்லாயிர வருடங்களுக்கு முன்னால் பல சித்தர்கள் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளன. சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி என்று ஔவையார் பாடலில் இதன் விளக்கம் காணப்படுகிறது. திருமூலர் திருமந்திர பாடலில் நாபிக்கு கீழே 12 அங்குலம் தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிகிலீர். தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிந்த பின் ஈசன் கூவிக்கொண்டு அமர்ந்திருந்தானே. இதன் விளக்கம், நாபி அதாவது தொப்புளுக்கு 12 அங்குலம் கீழே உள்ள மூலாதாரம் என்னுமிடத்தில் தாபிக்கும் மந்திரம் அதாவது அம்ச மந்திரமான சோகம் என்கின்ற மந்திரம் உள்ளது. இதை யாரும் அறியவில்லை. சோகம் பயிற்சியை செய்வதற்கு முன்னால் குறிப்பிட்ட ஆசனங்கள், நாடி சுத்தி போன்ற எளிய மூச்சு பயிற்சியை செய்து உடலை ஓரளவிற்கு ஆரோக்கியமாக சுழலுக்கு தயார்படுத்திய பின்பு முதுகுத்தண்டு வளையாமல் நேரே நிமிர்ந்து உட்கார்ந்து முதலில் 10 நிமிடத்தில் இருந்து 1 மணி வரையில் படிப்படியாக கூட்டி செய்ய வேண்டும். அப்பொழுது தான் முழுமையான பலனை அடைய முடியும். ஆர்வத்தின் காரணமாக எடுத்தவுடன் அதிக நேரம் செய்வதோ, உடலில் பலவிதமான நோய்களை வைத்துக்கொண்டு செய்வதோ பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம்.
இடைக்கலை பிங்கலை என்று காற்று செல்லக்கூடிய சுவாச பாதைகளில் அடைப்புகளும் இல்லாது இருக்க வேண்டும். பஞ்சபூதங்களின் ஒன்றான காற்று நாம் உயிர் வாழ்வதற்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் பிரம்ம நாடியான சுழிமுனை நாடியை திறப்பதற்கும் திறவுகோலாக உள்ளது. அதை நாம் எச்சரிக்கையாக பயன்படுத்துவதிலே தான் வெற்றி உள்ளது. திருமூலர் அருளியபடி காற்றை பிடிக்கும் கணக்கை சரியாக தெரிந்து பயன்படுத்தினால்தான் கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. அதாவது மரணத்தை தள்ளி போட்டு மரணமில்லா வாழ்வு வாழ முடியும். ஷோ என்பது உள்மூச்சு, ஹம் என்பது வெளிமூச்சு. இந்த இரண்டு விதமான சப்த ஒலிகளும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. நமக்குள்ளே தொடர்புடைய மந்திரத்தை பயிற்சி செய்யும் போது தான் அதிர்வலைகள் ஏற்பட்டு சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த சோகம் என்கின்ற மந்திரம் தன்னை உணர்ந்த சித்தர்கள் சுவடிகளில் பல பரிபாசை பாடல்களாக உள்ளன. உடம்பில் உள்ள 96 தத்துவங்களில் எண்ணங்களை செயலாக மாற்றும் தத்துவம் புத்தியாகும். யோக பயிற்சியில் எண்ணங்களின் உற்பத்தியை முழுமையாக தடுத்து அழித்த நிலையே சமாதியாகும். புத்தி என்னும் தத்துவம் சிறு மூளையில் இருக்கின்றது. புத்தி யோக சாதனையினால் அழிக்கப்பட்ட பிறகு சிறு மூளையில் இருந்து எந்த கட்டளையும் செயல்படாது. அந்த நேரத்தில் சூரியக்கலை சந்திரக்கலை என்ற இரண்டு வகையான மூச்சு ஓட்டங்களும் முழுமையாக நின்றுவிடும். உடம்பில் உள்ள செல்களின் இயக்கமும் நின்றுவிடுகிறது. அதாவது புதிய செல்கள் உற்பத்தியாவதில்லை. அதே சமயம் பழைய செல்களும் அழிவதில்லை. வெளிமுக மூச்சு ஓட்டங்கள் நின்று உள்ளே உள்ள நித்திய ஜீவன் என்னும் இயக்கம் உள்முகமாக மேல் நோக்கி ஊர்த்துவமாகச் சென்று பிரம்ம மந்திரத்தில் உள்ள ஆன்ம சக்தியுடன் இணைந்துவிடும். இந்த காரணத்தால் தான், அதாவது உயிர் உடம்பை விட்டு வெளியேறாத காரணத்தால் உடல் உஷ்ணமாகவே இருக்கும். இருதய துடிப்பு இருக்காது, நாடி துடிப்பும் இருக்காது. உடம்பு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சிறிதளவு கூட கெடாமல் உறங்கிக் கொண்டிருப்பதைப் போலவே இருக்கும். அந்த உடலுக்கும் உயிருக்கும் என்றுமே அழிவில்லை. சமாதி என்பது சம பிளாஸ் ஆதி என்று பொருள். அதாவது ஆதிசக்தியுடன் சமமாக இணைந்து விடுவதாகும். வாசி என்னும் சிவராஜ யோகத்தை பற்றி சொல்லுகின்றேன், கேளுங்கள். வாசி என்றால் படி என்பதன் பொருள். சிவா என்றால் இயக்கமில்லாத ஒரு நிலை, நிர்ச்சலமான நிர்குணமான நிலையையே சிவா என்று சொல்லுவார்கள். அதாவது இயக்கமற்ற மாறுபாடுகளற்றது. அது இது என்று இருமை நிலைகளை கடந்த ஏக நிலை என்ற பிரம்ம நிலையை படி அல்லது தெரிந்து கொள் அல்லது இணைந்து கொள் என்பதாகும். வாசி யோகம் என்றால், அதாவது யோகம் என்றால் இணைத்தல். 72,000 நாடிகளில் மிக முக்கியமானது இடைக்கலை என்னும் சந்திரக்கலை நாடியும் பிங்கலை என்னும் சூரியக்கலை நாடியும் சுழிக்கலை சுழிமுனை என்னும் நடுநாளமும். அதாவது இந்த நாடியை பிரம்ம நாடி, குரு நாடி, நடுநாடி, நிச்சலன நாடி, ரஷ நாடி, உயிர் நாடி எனவும் சித்தர்கள் பகன்றுள்ளன. இந்த வாசி யோக கலை சிவராஜ யோகம் என்று அழைக்கப்படுகிறது. மனிதனுடைய வாழ்நாள் அவனுடைய வாழ்நாள்களில் அவன் விடும் மூச்சுகளின் எண்ணிக்கையை வைத்து கணக்கிடப்படுகிறது.
ஒரு வளர்ச்சி பெற்ற மனிதனின் ஒரு நாளைய சுவாச எண்ணிக்கை 21,600 ஆகும். இதை பற்றிய பிராணயாமம் என்ற தலைப்பில் விரிவாக காண்போம். நன்கு பிராணயாமம் செய்தவர்களால் மட்டுமே வாசியோக நிலையை கடைபிடிக்க முடியும். இந்த சிவா என்னும் சொல் இயக்கமற்ற நிலையை குறிப்பதாகும். எந்த ஒரு மூச்சு உடல் இயக்கத்தையும் மன இயக்கத்தையும் நிறுத்திவிடும் தன்மை கொண்டுள்ளதோ, அதே நேரம் உயிரை உடலுக்குள்ளேயே நிலைப்படுத்துகின்றதோ அந்த நிலையான ஒரு மூச்சே வாசியாகும். இறுதியாக அந்த யோகிகளால் இழுக்கப்பட்ட மூச்சே பிரம்ம நாடி எனப்படும். அக்னிக்கலை எனப்படும் நடுநாளையத்தில் மட்டும் தன்னை நிலைப்படுத்தி ஓடிக்கொண்டே இருக்கும். இதுவே வாசி எனப்படும். இப்படியே ஒரு நாளைக்கு ஒரே மூச்சு மட்டும் விடும் யோகிகள் இருந்துள்ளார்கள். வாசி யோகத்தில் தேர்ந்த யோகிகளால் வாழ்நாளை தள்ளி போட முடியும், விரும்பும் வரை வாழவும் முடியும். எந்த ஒரு யோகியாக இருந்தாலும் தினமும் ஆசன பயிற்சிகள் செய்ய முடியாவிட்டாலும் வாசி யோகத்தை செய்து தங்கள் உடலை ஆற்றல் படுத்திக் கொள்வார்கள். இந்த வாசியோக நிலையை சமாதி என்றும் சொல்லலாம். காலையும் மாலையும் பிராணயாமம் என்னும் வாசி யோகத்தை கணக்குடன் செய்து வந்தால் மாயை என்னும் அஞ்ஞானம் இருள் நீங்கி தீயில் பட்ட பஞ்சாய் கருகிவிடும். பிறகு உடலுக்கும் அழிவில்லை, மேலும் கடவுளே நாம் தான் என்ற உணர்வும் வந்துவிடும். தன்னிலை என்ற தெய்வ நிலையை வாசியோக அப்பியாசத்தால் பெறலாம். பிராணயாம வாசி கும்பத்தை மூலாதாரத்திலும் பீஜம் என்ற விதை காய்களுக்குள்ளும் நிறுத்தினால் விந்து ரசமாகிவிடும். தான் தானாகவே இருக்கும் இடமே சிவன் இருப்பிடம். தான் தானாக நின்ற இடம் தெய்வ இடம். தான் தெய்வமாக இருக்க வேண்டும் என்றால் வாசியோகம் வேண்டும். வாசி என்ற காற்றை சுழிமுனை என்ற பிரம்ம நாடியில் ஏற்றினால் உச்சந்தலையில் உள்ள அமிர்த பானத்தை குடிக்கலாம். கபால கங்கையை பருகுவதற்கும் வாசியோகம் உன்னதமானது. வாசியானது உடலெங்கும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கும். உள்ளுக்குள்ளே பிரம்ம நாடியாகிய முதுகுத்தண்டின் மூலமாக உச்சந்தலைக்கு ஏறும். இப்படியே உருண்டு திரண்டு ஓடி உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் ஓடி உடலை சுத்தம் பண்ணும். இருதய பகுதியில் ரீங்காரமிடும், நடனமாடும், பாம்பு போல சுருண்டும் நீளும், முழங்கால் மூட்டுகளின் இருபுறமும் எலும்பில் கூத்தாடும். நெற்றிக்கண் புருவ பூட்டை திறப்பதற்கான திறவுகோல் பூட்டுக்குச்சி வாசிதான். நான் சொல்லுவதெல்லாம் மந்திரம்தான். புருவ மத்தியில் மனம் குவிவதே குருமுறையாகும். வாசியை நேசிப்பவர்கள் மட்டுமே சித்தராக முடியும். வாசியோகம் செய்பவர்கள் சுடுகாட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரணத்தை வாசி யோகத்தால் வெல்லலாம். வாசியின் எதிரி கோழை என்ற கபமாகும். இந்த சளியை சித்துக்களால் நீக்க முடியாது. வாசியோக கனலால் மட்டுமே எரிக்க முடியும். வாசியோக பயிற்சியால் நடுக்கண் புருவப்பூட்டை திறந்துவிடலாம். புருவப்பூட்டை திறப்பதற்கும் பூட்டிக் கொள்வதற்கும் சரப்பயிற்சி என்ற வாசி பயிற்சி மிக முக்கியமாகும்.
யோகம் சித்திப்பதற்கும் கைகூடுவதற்கும் சரம் என்ற மூச்சை பார்க்க வேண்டும். அதாவது சூரிய கலையில் நின்ற உள்ளத்தை அறிந்து உடல் கூறு கண்டுணர்ந்து அப்பியாசம் செய்ய வேண்டும். பாம்பு தீண்டியவுடன் உடல் வேறு உயிர் வேறு ஆவது போல் மாயை என்ற அஞ்ஞானம் இருள் விலகி உயிர் சிவமாகும். நமது பிரம்ம மந்திரமாகிய உச்சந்தலையை சரம் என்ற வாசி சென்றடைந்தவுடன் மோட்சமாகும். வாசியோக பழக்கத்தினால் மட்டுமே ஆதார சக்கரங்களுக்குள் குண்டலி மகாசக்தியை எழுப்பி மேநிலையை ஆதாரமாக்கி சகஸ்ரா தலத்தில் மண்டல வீட்டை கடக்க முடியும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் வலது நாசி இடது நாசி இந்த இரண்டிலும் மாறி மாறி சுவாசம் நடந்து கொண்டே இருக்கும். இந்த இரு நாசி சுவாசங்களையும் ஒரே நேரம் உணர முடியாது. இந்த இரு நாசிகளும் ஒடுங்கி பிரம்ம நாடி என்ற சுழிமுனையில் ஒரே நாடியில் ஓடும் மூச்சுக்கு பெயர்தான் வாசி என்னும் இரு சுவாச நிலையாகும். வாசி யோகம் என்னும் நடுநாள யோகம் சித்திக்க வேண்டுமானால் இயற்கை உணவுகளாகிய காய்கனிகள் உண்டு இயற்கை விளைவுப் பொருட்களாகிய பரம அன்னங்கள் என்று அழைக்கப்படும் காம கிளப்பாத சாத்வீக உணவு வகைகளை உண்டு சித்தர்களின் குரு நூலில் சொல்லியிருப்பது போல தீர்க்க பிரம்மச்சரியம் காத்து, அதாவது விந்துவானது கனவில் கூட ஸ்கலிதமாகிவிடாத நிலையில் ஆத்மாவை காத்து அன்றாட வேலைகளை பழுதில்லாமல் செய்து தீர்க்கமாக இருக்க வேண்டும். வாசி என்ற பிராணக்காற்று 9 நவ துவாரங்களாகிய 2 நாசி துளைகளை, 2 காதுகள், 2 கண்கள், ஒரு வாய் துளை, கரிவாய், கரித்துளை, எரிவாய், மலத்துளை மற்றும் சீர்நிலைத்துளை வழியாகவும் வீணில் பாய்ந்து நஷ்டமடைகிறது. அதுபோல் மூலாதாரத்தை மையமாக வைத்து இயங்கி இவ்வொன்பது துவாரங்களின் வழியே வீணாகிறது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு 21,600 சுவாசங்கள் பறந்து செல்வதாக ஆதிசித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உணவு சேகரிக்கப்பட்டு செரிமானிக்கப்படும் இடம்தான் நாபி கமலம். இந்த நாபி சக்கரமாகிய மணிப்பூரக மையம் இந்த நாபி சக்கரத்தை மையமாக வைத்த இவ்வுடலில் 9 துவாரங்கள் உள்ளன. பிராணனும் அபானனும் ஒடுங்குகின்ற மையமே நாபி சக்கரம்தான். அதுபோல் பிராணனும் அபானனும் ஒன்று சேருவதும் மூல குண்டலியின் மேல் எழுவதும் இம்மையத்தில்தான். சுவாசங்களை ஒடுக்குவதற்கு இழுத்த மூச்சுக்காற்றை உணவு செல்லும் வழியான தொண்டை சக்கரத்தை கவிழ்ப்பது மூலம், அதாவது ஜலந்தர பந்தம் செய்து அடைத்து மேலும் மூலபந்தம் என்னும் மலத்துவாரத்தையும் அடைத்துவிட நாபியில் பிராணனும் அபானனும் ஒடுங்கும். பிராணனும் அபானனும் நாபி கமலத்தில் ஒடுங்க மூலக்கணல் குண்டலினி எழுச்சி பெறும். இம் என்ற மனதினால் உச்சரித்து மூச்சை அடக்கி பழக நவத்துவாரங்கள் அடைபடும்.
சூரிய கலையாகிய வலது நாசியில் மேலும் கும்பிக்கவும், அதாவது மூச்சை அடக்கி கொள்ள வேண்டும். சந்திரக்கலையாகிய இடது நாசியில் மெல்ல காற்றை பூரிக்க வேண்டும், அதாவது இழுக்க வேண்டும். இம்முறையை 40 நாட்கள் பழக்கம் பண்ணினால் வாசியோகம் வசமாகும். தேகமானது கல் போல் இறுகி வர வாசியும் வசமாகிவிடும். வந்ததும் போனதும் வாசியாகும். வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். உள்மூச்சானது வந்ததும் வெளிமூச்சானது போனதும் வானில் இருக்கும் சூரிய சந்திரங்களும் வாசியாகும். வாயசையாமல் நிறுத்தி பேச்சையும் நிறுத்தி வாசி வரும் இடத்தில் மனதையும் நிறுத்தி காத்து வாசியொடுங்க மனதையும் ஒடுக்கி நினைவையும் ஒடுக்கினால் வாசியோகம் சுகமாகும்.